வணக்கம். ஒரே நாளில் சர்க்கரை வியாதி குணமாகுறது, இதெல்லாம் சாத்தியமா? யாரோ சும்மா யாரோ சுற்றி விட்ட கட்டுக்கதையா? இல்லை, மருத்துவ வளர்ச்சியினால் இப்போ இது ரொம்ப சாத்தியம், ரொம்ப பாசிபிள். நீங்கள் எல்லாரும் இதை பயன்படுத்த முடியும். எல்லா சர்க்கரை வியாதிகளும் இது பண்ண முடியுமா? இல்லை. ஐந்து சதவீதம் இந்தியாவில் வந்து டைப் ஒன் டயபெட்டிக்ஸ்னு இருக்காங்க. அதாவது பிறவியிலேருந்து அவங்களுக்கு பேங்க்ரியாஸ் கணையத்தில் உள்ள அணுக்கள் வந்து இயங்காமல் இருக்கிறது. அந்த டைப் ஒன் டயபெட்டிக்ஸ்க்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் டைப் டூ டயபெட்டிக்ஸ் இந்தியாவில் வந்து தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் டயபெட்டிக்ஸ்க்கு செய்ய முடியும். எல்லாருக்கும் செய்ய முடியுமா? இல்லை. யாருக்கு கொஞ்சம் உடல் பருமன் அதிகமாக இருக்கோ, யாருக்கு பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் அல்லது கொலஸ்ட்ரால் இது போல் மற்ற நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம், தொற்றுவா இல்லாத நோய்கள், இந்த நோய்கள் உள்ள உங்களுக்கு எஸ்பெஷலி குறிப்பாக அவங்க ஒரு அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ பதினஞ்சு கிலோ அதிகமாக இருந்தால் இப்படி இந்த மெட்டபாலிக் சர்ஜரி என்கிற சர்ஜரியை செஞ்சு, அதுவும் ஐயோ அடுத்து கிழிச்சு போட்டுருவாங்க, அப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், அதெல்லாம் ரபிஷ். சின்ன இந்த துல்லிய சின்ன சின்ன ஓட்டைகளில் அந்த நுழைவாய் மூலமாக அந்த ஸ்கோப்பை புகுத்தி இரைப்பை குடல் இதில் சில மாற்றங்களை நாங்கள் செய்வோம். பேஷண்ட் நடந்து ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ வீட்டுக்கு போவாங்க. ஆனால் அதோடைய நெட் ரிசல்ட் பார்த்திங்கன்னா அன்னைக்கிலேருந்து அவங்க சர்க்கரைக்கு போடுற மாத்திரைகளை ஸ்டாப் பண்ணலாம். இது வந்து என்ன, நான் ஒருத்தருக்கு பண்ணேன், ரெண்டு முயலுக்கு பண்ணேன், ஒரு சிங்கத்துக்கு பண்ணலாம் இல்லை. மனிதர்களுக்கே பல நூறுக்கணக்கான மனிதர்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட மனிதர்களுக்கு பண்ணியிருக்கோம் சக்ஸஸோட. நான் மட்டும் இல்லை, உலகத்தில் பல இடங்களில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பொதுவாக மருத்துவர்களை மருத்துவர்கள் அணியிலையும் சரி, பேஷண்ட்ஸோட அணிகளும் சரி, கொஞ்சம் ஒரு பீதி இருக்கும். சார் இது இப்போ நிஜமாவே ஆகுமா சார், யாருக்கும் என்னமோ ஆச்சு அப்படிலாம். பயப்படாதீங்க. உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்தால், நான் சொன்ன மற்ற நோய்கள் இருந்தால், கொஞ்சம் உடல் பருமன் அதிகமாக இருந்தால் விஞ்ஞானத்தை பயன்படுத்துங்க, மருத்துவ வளர்ச்சியை பயன்படுத்துங்க. சர்க்கரை வியாதியால், இரத்த கொழுப்பால், இரத்த அழுத்தம் பிளட் ப்ரெஷரால் கொரோனா வந்து கொன்ன அஞ்சு மில்லியன் அரை கோடி ஆட்கள் அதே சமயத்தில் காலகட்டத்தில் ஏழு கோடி பீப்புள் இந்த வியாதிகளால் இறந்துருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து மௌன கொலைகாரர்கள், சத்தமே போடாமல் ஏ அவர் போயிட்டாருப்பா அவர் போயிட்டாருப்பான்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே சொல்கிறா போல இப்போ எல்லாரும் விழித்திருன்னு சொல்லுவார் வள்ளலார். அது மாதிரி விழிக்கணும். எது உண்மை, எதான் ஃபேக்ட்ஸ், அது வந்து சமுதாயத்தை சம்மந்தப்பட்டதா, மருத்துவம் சம்மந்தப்பட்டதா, அல்லது அரசியல் சம்மந்தப்பட்டதா, நீங்கள் ஆலோசிங்க. இன்னொருத்தர் உங்களுக்காக ஆலோசனை விடாதீங்க.
நீங்களே யோசித்து நல்ல முடிவெடுங்க. பட் இப்போ இந்தியாவில் இந்த காலகட்டத்தில் இந்த சமயத்தில் it is available. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சர்க்கரை வியாதியை குணப்படுத்தலாம். நான் சொன்னால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நம்மளோட வைஸ் பிரசிடென்ட் இருந்தார்ல, துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு, அவரே பலமுறை சொல்லியிருக்காரு. அவர் கொஞ்சம் அதிக உடல் பருமனோடு இருந்தார், சர்க்கரை வியாதி கொஞ்சம் இருந்துச்சு, பிபி இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் அவருடைய மருத்துவர்கள் இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கோங்க, வெறும் மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்குங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்குன்னு சொல்லும்பொழுது, இல்லை இல்லை நான் சர்க்கரை வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் விரும்புகிறேன்னு சொல்லி அவரோட லோக்கல் மெடிக்கல் டாக்டர் சொல்கிறதை எதிர்த்து போய் அவர் பண்ணிட்டு இப்போ பல வருடங்களாக பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் எதுவும் இல்லாமல் உடல் பருமனும் பதினஞ்சு இருபது கிலோகிராம் கம்மி பண்ணி ஜாலியாக இருக்கார். அவர் மட்டும் இல்லை, நிதின் கட்காரி எடுத்துக்கங்க, அவரும் பண்ணிக்கிட்டார். அவருக்கும் இப்போ பிபி இல்லை, அவருக்கும் சுகர் இல்லை, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கார். ஸோ இவங்க எல்லாமே எது உங்களுக்கு சரியோ தெரிஞ்சு பண்ணாங்க. நீங்களும் அதை மனசில் வச்சுக்கோங்க.